நவதுர்க்கை வழிபாட்டில் நவராத்திரியோட ஐந்தாம் நாள் துர்கா தேவியின் ஐந்தாவது அவதாரமும் கந்தனின் தாயாருமான ஸ்கந்தமாதாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஸ்கந்தமாதா தேவி சிங்கத்தின் மீது கம்பீரமாக அமர்ந்து மடியில் ஆறு முகங்களுடன் இருக்கும் குழந்தை முருகனை சுமக்கிறாள். மகாலட்சுமியோட வழிபாட்டில் நவராத்திரி ஐந்தாம் நாளில் வழிபட வேண்டிய அம்பிகை வைஷ்ணவி தேவி. முதல் நாளில் செல்வத்தை தருபவளாகவும் இரண்டாவது நாளில் தந்த செல்வத்தை பாதுகாக்கக்கூடியவளாகவும் அம்பாள் விளங்குகிறாள். இன்றைய தினம் சிறுமிகளை வீட்டிற்கு அழைத்து வழிபடுவதால் சகல ஐஸ்வர்யங்களும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கந்தனின் தாயாரான ஸ்கந்தமாதாவை வழிபடுபவர்களுக்கு கந்தனின் அருளும் சக்தி, செழிப்பு, முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். அம்பாளுக்கு உகந்த நிறம் வெள்ளை. பழம் வாழைப்பழம், நைவேத்தியம் தயிர் சாதம், கடலைப்பருப்பு மற்றும் சுண்டல், மலர் மனோரஞ்சிதம் மற்றும் பாரிஜாதம். இலைவகையில் திருநீற்று பச்சை அல்லது விபூதி பச்சை இலையை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். கோலம் பறவை வடிவத்திலான கோலமிட்டு வழிபடலாம்.
नमस्तेऽस्तु महामाये।